என்னுடைய தொழிலே நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டியதுதான் என்னுடைய தொழில் என்கின்ற முறையில் ஜனசங்கத்திலிருந்து பணியாற்றிய ஒரு மாமனிதர். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியால் கொண்டு வரப்பட்ட எமர்ஜென்சி காலகட்டத்தில் இவரை அடக்குமுறையின் போது கைது செய்ய நினைத்த போது தன்னுடைய பெயரை ராமானுஜம் என்று மாற்றிக்கொண்டு நிறைய மறை திரைமறைவு வாழ்க்கையில் இருந்து கொண்டு நிறைய பணிகளை இந்த மக்களுக்காக செய்த ஒரு மாமனிதர் நமது அன்புக்குரிய எல்ஜி அவர்கள். அது மட்டுமல்ல, ராஜ்யசபா உறுப்பினராக பணியாற்றியவர், மறைந்த முதலமைச்சர்கள் புரட்சித் தலைவி அம்மாவிடம் அன்பை பெற்றவர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரிடம் அன்பை பெற்றவர், ராஜ்யசபா உறுப்பினராக பணியாற்றியவர், மேற்கு வங்காள கவர்னராக மற்றும் நாகாலாந்து கவர்னராக பணியாற்றி இன்றைக்கு மறைந்த மாபெரும் ஒரு தலைவரை நம்ம இழந்திருக்கிறோம். அவரது குடும்பத்தாருக்கு.